கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படி நான் உங்களை ஏற்படுத்தினேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை உங்களுக்கு பிதாவாகிய தேவன் கொடுப்பதற்காக ஆண்டவர் உங்களை எப்படி தெரிந்து கொண்டாரா? நீங்கள் தெரிந்து கொள்ளவில்லை, அவர் தெரிந்து கொண்டார். எதற்காக? கனி கொடுக்கும்படி, அந்த கனி உங்களிலே நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே குடும்பத்திலே, உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நீ இருக்கிற சமுதாயத்திலே, ஆலயத்திலே, வேலை செய்யும் இடத்திலே நீ கனி கொடுக்க வேண்டும். அந்த கனிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உன் மூலமாய் வெளிப்படுத்த முடியும். அப்பொழுதுதான் நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது பிதாவாகிய தேவன் உனக்கு தந்தருளுவார். அதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். கனி கொடுக்கும்படி, அந்த கனி நிலைத்திருக்கும்படி. கனி கொடுப்பது என்றால் ஆரஞ்சு, ஆப்பிள், பைனாப்பிள் கொண்டு போய் வாங்கி கொடுப்பதா? இல்ல. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்ட ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இந்த ஒன்பது கனிகள் உனக்குள்ளிருந்து பிரதிபலிக்கும் போதும் அது உனக்குள்ளே நிலைத்திருக்கும் போதும் நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது பிதாவாகிய தேவன் உனக்கு தந்தருளுவார். அது மாத்திரம் அல்ல, பரலோகத்திற்கு நீ கடந்து போக வேண்டுமானால் நீ ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், பரிசுத்தாவின் அபிஷேகமும் பெற்றிருக்கலாம், ஊழியமும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் கனியற்ற ஒரு வாழ்க்கை உன்னை பரலோகத்திற்கு கொண்டு போகாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் கனி கொடுக்கும் போது அந்த கனி நம்மளை நிலைத்திருக்க நாம் செய்யும் போது மூன்று காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்கிறார். என்ன செய்கிறார் தெரியுமா? இதே யோவான் சுவிசேஷம் பதினைந்து ஒன்னு ரெண்டு வாசிக்கும் போது, நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாகுகிறீர்கள். நாம் கனி கொடுத்த அந்த கனி நம்மளை நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் தேவனோடு இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். கர்த்தரோடு இசைந்திருக்கிறவர்கள் ஒரே ஆவியாய் இருக்கிறார். பிதா திராட்சை செடியா இருக்கிறார். நாம் அந்த கொடியோடு இணைய வேண்டும். அந்த கொடியோ கொடியோடு இணை, ஒரு செடி கொடியோடு இணைந்தால்தான் அது கனி கொடுக்க முடியும். அப்பொழுது நாமும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு இணைந்து ஒரு வாழ்க்கை வாழும் போது, அவருடைய சிந்தை நமக்குள்ளே வெளிப்படும் போது, அவருடைய திவ்ய சுபாவங்கள் நமக்குள்ளே காணப்படும் போது நாம் கனி கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். அந்த அன்பு, அந்த சந்தோஷம், அந்த சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் நமக்குள்ளிருந்து வெளிப்படும். அது மாத்திரமல்ல, நீ அதை கொடுக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தர் உன்னை இன்னும் சுத்தம் செய்வார். ஒரு செடி, ஒரு ஒரு கொடி செடியோடு இணைந்து திராட்சை கொடி எடுத்துக்கொள்ளுங்கள். அது கனி கொடுக்க ஆரம்பிக்கும் போது பிஞ்சு பூ வைத்து கனி கொடுக்கும் போது வேலைக்காரன் என்ன செய்வான்? அதை இன்னும் சுத்தம் செய்வான். அப்படியாக தான் அவருடைய உபதேசத்தினால் உன்னை இன்னும் சுத்தம் செய்து இன்னும் மிகுந்த கனிகளை கொடுத்து ஒரு பரலோக பிரஜையாய் தேவனுக்கு ஒரு சாட்சியாய் உன்னை நிறுத்துவார். முதல் நீ கனி கொடுக்கும் போது உன்னை சுத்தம் செய்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். இரண்டாவது அவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீ கனி கொடுக்கும் போது அவர் உனக்குள்ளே நிலைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதே பதின யோவான் பதினைந்து நான்கு ஐந்தை வாசிக்கும் போது, என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது. நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடி. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவர்கள் மிகுந்த கனி கொடுப்பான். அவனையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. ஹல்லேலூயா. இரண்டாவது, நாம் முதல் இசைந்திருக்கும் போது அவர் நம்மை சுத்தம் செய்கிறார். எப்படி? இன்னும் கனி கொடுக்கும்படி. நாம் அவர்களை நிலைத்திருக்கும் போது, கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை, அவரை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அவரோடு கர்த்தர் சஞ்சரித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழும்போது அவர் உங்களுக்குள்ளே நிலைத்திருப்பார். அந்த நிலைத்திருக்கிற அந்த அனுபவம் வரும்போது நீங்கள் இன்னும் மிகுதியாக கனி கொடுக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டு மூன்றை நாம் வாசிக்கும் போது, அவருக்கு வாழ்ந்து கனி கொடுக்கும் போது அவர் நம்மை காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறார். முதல் உன்னை சுத்தம் செய்கிற தேவன், உனக்குள்ளே நிலைத்திருக்கிற தேவன், மூன்றாவது உன்னை காப்பாற்றுகிற தேவன். எப்படி காப்பாற்றுவாராம்? காலத்திலே நான் நல்ல திராட்சை ரசத்தை தரும் திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடி அதை இரவும் பகலும் காத்துக் கொள்வேன். எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அவர் அதை எப்படி காப்பாற்றுவாராம்? அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி அதனுடைய கற்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு களைகளை கொத்தி எடுத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதை சேதப்படுத்தாதபடிக்கு வேலி அடைத்து அதை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். எப்படி பாதுகாக்கிறார்? இரவும் பகலும் சத்ரு உன்னை ஆளுகை செய்யாதபடி, உன் குடும்பத்தை சிதறடிக்காதபடி அவர் பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் கனி கொடுக்கும்படி, கனி நிலைத்திருக்கும்படி கர்த்தர் உன்னிடத்திலே அந்த காரியத்தை எதிர்பார்க்கிறார். அப்பொழுது நீ பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அது உனக்கு கொடுக்கப்படும். எப்படி கனி கொடுக்கும் போது உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்? அவர் இன்னும் கனி கொடுக்கும்படி உன்னை சுத்தம் செய்வார். He will cleanse you. இரண்டாவது, அவர் உனக்குள்ளே நிலைத்திருப்பார். He will be abide in you. ஆண்டவர் உனக்குள்ளே நிலைத்திருப்பார். மூணாவது, ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவார். He will protect you. இரவும் பகலும் எந்த சேதம் அணுகாதபடி அவர் உன்னை காக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போமா? ஏசப்பா, இந்த வேளையிலே கனி கொடுக்கும்படி, இந்த கனி நிலைத்திருக்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே நீர் எங்களை தெரிந்து, நாங்கள் உம்மை தெரிந்து கொள்ளவில்லை, நீர் எங்களை தெரிந்து கொண்டீரப்பா. நீங்கள் தெரிந்து கொண்ட நோக்கமே ஆண்டவரை பிதாவிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது எங்களுக்கு தந்தருளும்படி எங்களை எதற்காக ஏற்படுத்தினீர்? கனி கொடுக்கும்படி, அந்த கனி எங்களிலே நிலைத்திருக்கும்படி அப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலே கூட கர்த்தாவே, கனி கொடுக்காத ஒரு வாழ்க்கை சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. கனி கொடுக்கும் போதுதான் நாங்கள் ஒரு பரலோக பிரஜையாய், உம்முடைய சாயலாய், உம்முடைய சிந்தையை தரித்தவர்களாய், உம்முடைய திவ்ய சுபாவத்துக்கு பாத்திரவான்களாய் மாற்றுகிறோம். இன்றைக்கு குடும்ப குடும்பத்துக்குள்ளே பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவு சச்சரவுகள், சமாதான கேடுகள், சந்தோஷமின்மை வருவதற்கு காரணம் ஏன்? வியாதிகள் வருவதற்கு காரணம் கூட மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. ஆண்டவரே அப்பா, அந்த விபசாரம், வேசித்தனம், காம விகாரம், கோபம், எரிச்சல், கசப்புகள், வைராக்கியங்கள், சண்டைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், பெருமைகள், ஆண்டவரே களியாட்டுகள், இச்சைகள், இந்த மாம்சத்தின் கிரியைகள் வருவதற்கு நிமித்தம்தான் குடும்பம் உடைகிறது அப்பா. குடும்பத்திலே சமாதானம் இல்லை. ஆனால் கனி கொடுக்கும்படி, கனி நிலைத்திருக்கும்படி தங்களை அர்ப்பணிக்கும் போது கர்த்தாவே, நீர் அவர்களை இன்னும் சுத்தம் பண்ணுகிறீர். கனி கொடுக்கும்படி நீ சுத்தம் பண்ண வேண்டுமானால் அவர்கள் உம்மோடு இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழணும் ராஜா. ஆண்டவரே, கனி கொடுக்க ஆரம்பிக்கும் போது நீர் அவர்களுக்குள்ளே நிலைத்திருக்கிறீர் அப்பா. நிலைத்திருக்கும் போது எந்த சத்துருடைய வல்லமைகளை மேற்கொள்ளாமல் நீர் காக்கிற தேவனா இருக்கிறீர். அது மாத்திரமல்ல, கடைசியாய் நீர் காப்பாற்றுகிறீர் அப்பா. அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுகிறீர் அப்பா. நீர் ஆண்டவரே பலத்தினால் அதை செழுமையாக்குகிறீர். கற்களை ஆண்டவரை பொறுக்கி எடுக்கிறீர் அப்பா. களைகளை கொத்தி எடுக்கிறீர் ஆண்டவரே. மாறாக இரவும் பகலும் வேலி அடைத்து அதை ஒருவனும் சேதப்படுத்தாதபடி நீர் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அந்த கனி நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை வாழ அர்ப்பணிக்க உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.